பூமி, என்னால அஞ்சலியை ஏத்துக்கவே முடியாது, முத்தழகு என்னால விட்டு தரவே முடியாது, இது எனக்கே தெரியாம நடந்த தப்பு, இதுக்காகலாம் அஞ்சலி கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது. நாளைக்கு இன்னொரு பொண்ணு வந்து இன்னொரு கம்ப்ளைண்ட் ஏதாவது பண்ணா அஞ்சலியை விட்டுட்டு அந்த பொண்ணு கூட போய் நான் வாழ முடியுமா? நான் திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அஞ்சலி இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி போயிடுறாரு. முத்தழகு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னன்னு எல்லாரும் கேட்க நான் மொத்தமா வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவங்க அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பூமி பின்னாடியே வந்து முத்தழகு கிட்ட ரொம்பவே கெஞ்சுறாரு. என்ன புரிஞ்சுக்கோங்க முத்தழகு, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, நீங்க எனக்கு சப்போர்ட்டா நிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் எவ்வளவு நாளுங்க சப்போர்ட்டா நிக்கணும், அஞ்சலிக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற வரைக்குமா அப்படின்னு கேட்டோன்ன இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னது அஞ்சலி முழுகாம இருக்காளா அப்படின்னு. என்னால இந்த துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கவே முடியலங்க, இனிமேல் நான் உங்க கூட சேர்ந்து வாழவே மாட்டேன், என் வாழ்க்கையில நீங்க கிடையாது, இந்த வீட்டை விட்டு மொத்தமா வெளியே போயிருங்க அப்படின்னு பூமி கிட்ட சொல்றாங்க. பூமி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் முத்தழகு புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியா இல்ல. வெளியே அனுப்பி கதவை சாத்திடுறாங்க. இங்க அஞ்சலிக்கு என்ன முடிவு அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. அஞ்சலி ஸ்வேதாவை பார்த்து நீ கூட எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அமுதனானா அவகிட்ட எதுக்கு கேக்குறீங்க, எங்க கிட்ட எதையும் கேட்காதீங்க, இந்த முடிவு அம்மாவும் அண்ணனும் தான் எடுக்கணும், நாங்க சொல்றதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. பஞ்சாயத்து பேச்ச பூமியே கேட்கலனா எப்படி அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பேச்சியம்மா உடனே ஊர் தலைவரா யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணிதான் ஆகணும், தெரிஞ்சு நடந்ததோ தெரியாம நடந்ததோ அஞ்சலி வயித்துல வளர்றது எங்க குடும்பத்தோட வாரிசு, அதனால ஸ்வேதாக்கு கிடைச்ச எல்லா மரியாதையும் கண்டிப்பா அஞ்சலிக்கும் கிடைக்கும், இதுல எந்த மாற்றமும் இல்ல, இது பேச்சியம்மாவோட வாக்குன்னு சொல்லிடுறாங்க.